ரேஷன் அட்டைகளுடன் ஆதார் எண்களை இணைக்கும் பணி முழுமையாக நிறைவடைந்து விட்டதா? இந்தியாவில் உள்ள அனைத்து பொது விநியோக கடைகளும் கணினிமயமாக்கப்பட்டுள்ளதா என்று நாடாளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் கேள்வி எழுப்பியிருந்தார். இக்கேள்விகளுக்கு பதிலளித்துள்ள ஒன்றிய உணவு மற்றும் பொது விநியோகத்துறை இணை அமைச்சர் நிமுபன் ஜெயந்திபாய் பாம்படியா, இந்தியாவில் மொத்தமுள்ள ஐந்து புள்ளி நான்கு மூன்று லட்சம் பொது விநியோக கடைகளில் ஐந்து புள்ளி நான்கு ஓரு லட்சம் கடைகள் கணினிமயமாக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இந்தியாவில் இரண்டாயிரம் ரேஷன் கடைகள் இன்னும் கணினிமயமாக்கப்படாமல் இருப்பதும், தேசிய அளவில் தற்போது வரை தொன்னூற்று ஒன்பது புள்ளி எட்டு சதவீத ரேஷன் அட்டைகளுடன் ஆதார் எண்கள் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இதேபோன்று india முழுவதும் இயங்கி வருகின்ற கிருஷி விக்யா கேந்திராவின் பட்டியலை மாநில வாரியாக வழங்க வேண்டும். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் கிருஷி விக்யா கேந்திரா அமைக்கும் திட்டம் இருக்கிறது? இத்திட்டத்திற்கான கட்டமைப்புகளை விரிவுபடுத்தும் திட்டம் அரசிடம் இருக்கிறதா? அதன் செயல்பாடு குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா என்று நாடாளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் கேள்வி எழுப்பியிருந்தார். இக்கேள்விகளுக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ள ஒன்றிய விவசாயத்துறை இணை அமைச்சர் பஹ்ரத் சௌத்ரி, வேளாண் துறையில் புதிய தொழில்நுட்பங்களை ஊக்குவிப்பதற்காக தொடங்கப்பட்ட கிருஷி விக்யா கேந்திரா திட்டம் இதுவரை எழுநூற்று முப்பத்து ஓரு இடங்களில் இயங்கி வருவதாகவும் மாவட்டந்தோறும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதேபோன்று பிரதான் மந்திரி பாசஸ் பிமா யோஜனா திட்டத்தின் செயல்பாடு குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்துள்ள ஒன்றிய விவசாயத்துறை இணை அமைச்சர் ராம்நாத் தாக்கூர், விவசாயிகள் தானாக முன்வந்து பயிர் காப்பீடு செய்து வெள்ளம், வறட்சி போன்ற இயற்கை பேரிடர்களில் இருந்து தங்கள் பயிர்களை பாதுகாத்து இழப்பீடு பெறுவதற்காக தொடங்கப்பட்ட இத்திட்டத்தில் நான்கு புள்ளி ஒன்பது லட்சம் பேர் பயிர் காப்பீட்டிற்காக முறையிட்டுள்ளதாகவும், அதில் ஒன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் லட்சம் பேரின் மனுக்கள் மட்டுமே காப்பீடு நிறுவனங்களுக்கு அனுப்பப்பட்டு உள்ளதாகவும், அதில் ஒன்று புள்ளி எட்டு மூன்று லட்சம் பேரின் மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதேபோன்று ஸ்டார்ட் அப் india திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதற்கு ஒதுக்கப்பட்டுள்ள மற்றும் வழங்கப்பட்டுள்ள நிதி எவ்வளவு, இந்த திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டுள்ள நிறுவனங்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று நாடாளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள ஒன்றிய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் ஜித்தின் பிரசாத், எஸ்ஐடிபிஐ எனப்படும் சிறு நிறுவனங்களின் வளர்ச்சிக்காக வங்கியின் மூலம் இதுவரை தமிழ்நாட்டிற்கு நானூற்று பத்தொன்பது புள்ளி எட்டு எட்டு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் india முழுவதும் ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து எண்ணூற்று மூன்று தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கான திணைக்களங்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் தமிழ்நாட்டிற்கு ஒன்பதாயிரத்து இருநூற்று முப்பத்தி எட்டு திணைக்களங்கள் அமைக்க அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.